சுடும்பு கருவாடுடா, வாழ மீன கல்லுடா, வர்ற ஸ்டைல பாருடா. சல்லுமியா சல்லுமியா சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீன காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா. சல்லோமியா சல்லோமியா. விரலோணத்தில் மீன் கண்ணோ கார போட்டி, முகமோ கழுத்து மீன் மனமோ ஜன்னார் துணி. இது வில்லாங்கடா கையில் சிக்காதுடா, அவரக்க வச்சவன் வாழுடா. இது வில்லாங்கடா கையில் சிக்காதுடா, அவரக்க வச்சவன் வாழுடா. ஏ அந்தோணி ஏ அல்போன்சே, அவ பொன்மேனி ரொம்ப சில்பான்சே. அந்த கடலை கேளு அலைய சொல்லு, தண்ணிய கேளு புது கதைய சொல்லு. செல்லுமியா செல்லுமியா. கிழிஞ்சல் சிரிப்புக்காரி சங்கு கழுத்துக்காரி, இரவில் விளக்கு போடும் லைட் ஹவுஸ் கண்ணுக்காரி. அவ சுர்றாங்க நீ பாடும் மச்ச கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. அவ சுர்றாங்க நீ பாடும் மச்ச கண்ணி கொக்கு கொத்திக்கிட்டு போகாதுடா. ஏ அந்தோணி ஏழ்போன்ஸு அவ தொட்டு புட்டா அது அஞ்சான்ஸு. மீன் குழம்ப போல மணக்கு பொண்ணு, கட்டு மரத்தை போல என்ன சுமக்கும் கண்ணு. செல்லோமையா செல்லோமையா சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாழ மீன காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா. செல்லோமையா செல்லோமையா. வணக்கம் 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 வணக்கம்.
என் தங்கச்சி உன் தம்பியை கேட்டுக்கிட்டே இருக்கிறா. தம்பி நல்லா இருக்காளா? இல்லைன்னா அப்படியே படம் எடுத்து ஆடிப்பிடுவா. அப்புறம் அண்ணன் ஒளிபெருக்கி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யூடியூப் முருகண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிருச்சு சந்திச்சு. அஞ்சு பேத்துக்குமே இன்னைக்கு தான் நமக்கு முதல் இரவு.
ஆஹா,
அம்மா உண்மைப்பா, நீங்க நாலு பேரும் மைசூர்காரரு, என்னோட சேர்த்து மொத்தம் ஆறு பேத்துக்கு இன்னைக்கு தான் முதல் இரவு.
அப்படியா?
அட நீங்க வேற தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு தான் முதல் முறையா நம்ம நரிமேட்டில் சந்திக்கிறோம். அதெல்லாம் முதல் சந்திப்புன்னு சொல்ல வரேன். வந்தமா பட்டமா படமா இருக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்பமே. ஹாலு ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா,
இழந்த பாழ போதாண்டா,
நான் ஏறி நல்லானா உழுப்பட்டுமா?
பழத்தை நல்லா பாரு கேட்டுமா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எழுத பாலம் தோப்பு தாண்டா ஏத்தே. ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எழுத பாலம் தோப்பு தாண்டா. ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, எழுத பாலம் தோப்பு. உன்னாச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேச்சி தலைமுறை ஏத்தே.
உன்னை நினைச்சு ஒருவர் சமமா என்ன தேய்ச்சி தலைமுழுகி.
உன்னாச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேச்சி தலைமுழுகி. பிஞ்சிலேதான் வாடிடுவோம் மாமா, பிரியமான தோணலையே. பிஞ்சிலேதான் வாடிடுவோம் மாமா, பிரியமான தோணலையே. சன்னலாதா திறந்து வச்சு மாமா, சம்கால தாவிரிச்சு ஏத்து விட்டு. சன்னலாதா திறந்து வச்சு மாமா, சம்கால தாவிரிச்சு வச்சு. நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா, சமத்தில நான் வருவேன்.
ஏறி நண்டாங்க ஏறி தாண்டா மாமா இழந்த பாலம் தோப்பு தாண்டா. பக்கம் மேலம்னா இப்படி இருக்கணும். நன்றி. ஒரே ஒரு ஆள் விசில் அடிச்சவருக்கு நன்றி. நன்றிக்கா, நன்றிக்கா, நன்றிண்ணே. பக்கம் சூப்பர். டப்பு ரப்பு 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 ரப்புன்னு அடிக்கிறீங்கப்பா. ஒளிபெருக்கி சூப்பர்ண்ணே. அண்ணே கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே, சாப்பிடுண்ணே. டீயை கேட்கல. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
ஏன் நீ கட்டிக்க போறியா?
ஆ, நிஜமாலுமே எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
அப்படி அண்ணே
சூப்பராக இருக்கு ஒளிபெருக்கி. ஒளிபெருக்கியே நீங்கள் இந்த அளவுக்கு அமைப்பாக போட்டிருக்கீங்கன்னா எனக்கும் கல்யாணம் ஆகலை. சூப்பரா. ஓய்
அப்படியே சூப்பரா கொடுக்குறீங்களே.
மாமா, நல்லா இரு இல்லாமல் இருந்தாலும் நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லுவான். ஆனால் நம்ம ஊரில் உண்மையிலுமே நல்லா இருக்குண்ணே. கல்யாணம் எனக்கு இன்னும் ஆகலை. அடுத்த மாதம் எனக்கு கல்யாணம். நீங்கள் தான் வந்து போடணும்.
மாப்பிள்ளை என்ன பண்ண போறாரு?
மாப்பிள்ளைக்கு பத்து தூக்க மாத்திரை போட்டு படுக்க வச்சிட முண்டை எதுக்கு வருது? ஒளிபெருக்கினா இப்படி தான் இருக்க வேண்டும். ஒளிபெருக்கி அந்த ஊர் பொதுமக்கள் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் நன்றி. ரசிகர்கள் உண்மையுமே சொல்கிறேன், இந்த பணியிலே இவ்வளோ கூட்டம் உட்காரு உங்களுக்கு முதல் நன்றி. ஏன்னா உண்மையிலுமே ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயங்கள். நேற்று போன ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் ஆறு பேர் தான் உட்காந்து நாடகம் பார்த்தாங்க. ஆனால் உண்மையிலுமே இன்னைக்கு இவ்வளோ பேர். ஏன் நீங்கள் நல்லா தான் உட்காந்தா என்னப்பா? அது கீழே பாரு தெரியுது, செருப்பு வெள்ளை கலர் அங்கே பாரு. நல்லா உட்கார் தாத்தா, பெருசு நல்லா உட்காருங்க தாத்தா. சீச்சுக்கு வேற என்னமோ ஒன்று மாப்பிள்ளை பார்க்க வந்த மாதிரியே இப்படி வெளியே ரொம்ப பெருமையோடு வள்ளிதிம நாடகத்தை கண்டுகளிக்க மாதிரி எப்படிலாம் இருக்கு தெரியுமா? பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளென்ன கட்டி பண்ணும் நீங்க வாடாத ரோசா, நாளென்ன கட்டி பண்ணும் நீங்க வாடாத ரோசா. பூங்குயிலே அசரதே மாலை போகும், அசரதே வாசரதே மாலை போகும் வீதியடி பட்டத்தை யானை இருந்தால் நீயும் வந்தேவன் போயிரு பயத்தே. பூங்குயிலே கை நீட்டி பச்சை ஊத்தி கணவனோட போட ஆடுறோண்டே. எங்கன மனுஷர் யாருதான் நீரா கை நீட்ட காரணமா? எங்கன மனுஷர் யாருதான் கை நீட்ட காரணமா பூங்குயிலே கச்ச விமானோட எவி மனுஷர் யாருதான் நீதான் வள்ளிட்ட காரணமா பூங்குயிலே. பிகு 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 பிகு. இது ராத்திரி நேரம்.
எம்மம்மா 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 எம்மம்மா.
தம்பி எனக்கு கூட அப்படி பிடிக்க தெரியலப்பா.
அக்கா
நீ இவ்வளவு அழகா பிடிக்கிறியே எனக்கு மாமா. உண்மையுமே என்ன காரணம் அப்படி இருக்குது ஒலிப்பி ஒலிப்பி சூப்பரா இருக்குப்பா.
முருகனே நீங்களே நீங்களே
நீ எவ்வளவு எவ்வளவு நேரம் தான் இந்த டீயை குடிச்சிட்டே இருப்பீங்க? சுடுதால என்னைய பார்த்துக்கிட்டே குடிக்காமே இருக்கிறீங்களா? டிக்கெட்ஸ் அதிகமா இருக்கா? பின்னாடி நாய் படுத்துருக்கு பாருங்க. இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா எம்மா எம்மம்மா எம்மம்மா எம்மம்மா
ஒரு வாரமா தூக்கத்தை காணோம்.
எம்மம்மா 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 எம்மம்மா.
இது என்னங்க பதிலே சொல்லுங்க. யாத்தே இது என்னங்க சைஸா தள்ளுங்க. அது ராத்தி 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 ராத்திரி. மாமா எக்கோ இங்க மாமா, என்னை பார்த்துக்கிட்டே திருகணும்.
எக்கோ இங்க மாமா.
நான் வெளியில வந்தா திருகணும், உள்ள போயிட்டா குறைச்சிடணும். ஓகே மாமா, ஓகே மாமா. ஏன் மாமா நீங்க நினைக்கிறது தப்பு, அது எனக்கு மட்டும் தான் சொல்லிடு, இது எனக்கு மட்டும் தான் சொந்தம். நீ ஏதோ வேற யாத்திரை உட்காருக்க நினைக்கிறேன். மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான் எப்பத்தான் வருவீங்க?
உள்ளோ எங்குது
அந்த ஒரு நொடிக்காக அனிதா உசிரவாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவு மேலதானே சமைச்சேனே. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செலவு மேலதானே சமைச்சேனே. நான் பொட்டு வச்சு பூ முடிச்சு உறவுக்காகதா, கண் விழித்து காத்திருந்தே வரவுக்காகதா. எப்பதான் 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 வருவீங்க
உள்ளோ எங்குது
அந்த ஒரு நொடிக்காக, எப்பதான் வருவீங்க அந்த ஒரு நொடிக்காக.
உசிறு வாழுது உள்ளோ எங்குது உசிறு வாழுது.
சரி சரி. என்ன அப்படி எல்லாம் அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, என்னன்னு கேக்குறேன்.
நாடகம் பார்க்கறாங்க.
நாடகம் பார்க்குறீங்களா, என்னைய ரசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கீங்களா? ஓகே. ஓ என்னக்கா, என்ன குழந்தை, என்ன குழந்தை, என்ன புரியல? பாடுறது புரியலையா? நல்ல வேலை மைக் செட்டு இப்படி போட்டிருக்கீங்களே சொல்றீங்களே, அப்ப இதை விட கம்மியா இருந்தா என்ன சொல்ல மாட்டிய?
ஆச்சு.
பச்சை பச்சை சட்டை மாமா, இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி நான் பாடுறேன் மாமா. ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஏ செவத்த மச்சான், புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான், நாங்க புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள சொல்லு உள்ள என்ன உள்ள சொல்லு உள்ள சொல்லு உள்ள
ஆ ராஜேந்திரன் மாமா, ராஜேந்திரன் மாமா,
என்ன உள்ள சொல்லு உள்ள உள்ள
என்ன புள்ளன்னு கேளுங்க.
ஆமா, ரெண்டு பேத்துக்கும் போட்டு நம்மளுக்கு இழுத்து புல்ட்டு வாசி இல்லை.
என்னங்க மாமா? ஆ ஆ ஆ உம்ப சொல்றியா?
ம், அந்த பாட்டு
ஆ
ஐயோ ஆச்சு.
ஓ அதையா மாமா, நீங்க ஆல்ரவுண்டில் உண்மையிலே நீங்க எவ்வளவு பெரிய ஆல்ரவுண்டு உண்மையுமே. உங்களுடைய வாசிப்புக்கெல்லாம் நாங்களே கிடையவே கிடையாது. ஆனா இவ்வளவு ரசனையோட பாட்டு கேட்குறீங்க, இந்த பாட்டு எப்படி எப்படி கேட்குறீங்க?
நலம் தான். ஆனா ஆ அது ரொம்ப பிடிக்கும்.
ஓ ஓ இது வாயில வச்சு ஊதுறதா? நலந்தானா நலந்தானா உடலு உள்ளமும் நலந்தானா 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 உடலு உள்ளமும் நலந்தானா நலன்.
நலம்தானா?
ஆல்ரவுண்டா கொக்கா. சரி சரி, என்னன்னு காரணம் கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்திருக்காரு பப்புன் radhakirushnan.
ஆமா,
பெரிய ஆளா பப்புனா?
நிறைய பேர் வாழ வச்சுட்டு இருக்காரு.
என்னன்னு பாம் பெரிய ஆளா அவரு பப்புனா? ராதாகிருஷ்ணனா? radhakirushnan கண்டா எல்லாரும் பயப்படுறாங்களாமா? ஏமாமா?
என்னமா தெரியும்?
யாரும் பயப்பட மாட்டாங்க, அன்பா இருப்பாங்க.
ஆ நான்லாம் பாவாடைகளை போட்டு அமுக்கிட்டு போயிருவேன்.
அது
radhakirushnan radhakirushnan பெரிய ஆளான்னு கேட்குறேன். மிருதங்கரவள ராதாகிருஷ்ணனை பத்தி எப்படி தெரியும்? நமக்கு தானே தெரியும். ஒன்றும் radhakirushnan இந்த இடத்துல வரட்டு ஜெயிக்கட்டும், இல்லைன்னா நான் ஜெயிக்கட்டும், இல்லைன்னா நானே ஜெயிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
உன் பேரை சொல்லு, உன் பேரை சொல்லு.
ஆ என்னங்க மாமா?
ஒன்று radhakirushnan.
ஒன்று radhakirushnan இந்த இடத்துல இருக்கு நரிமேடு. ஒன்று radhakirushnan இந்த ஊர்ல ஜெயிக்கணும், இல்லைன்னா அனிதா என்ன ஊம்பு சொல்லிட்டு இருக்க, அனிதா இந்த இடத்துல ஜெயிக்கணும். ஒண்ணு ராதாகிருஷ்ணனா அனிதாவனு பாப்பா. தம்பி போலாமாப்பா?
அப்பா.
பாக்கு வெத்தலை மாத்தணும், டான்ஸு கரிய பார்க்கணும்.